என்னாச்சு, எதுக்கு இவ்வளோ லேட்டு?
இப்போ ஏன் கூப்பிட்டா சொல்லு.
இல்லை, மத்தியானம் சாப்பிட்டதுக்கப்புறம் வரலையா, அதான் ஏன்னு கேட்டேன்.
மத்தியானம் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசிட்டே இருந்தோம், டைம் ஆயிடுச்சு தான் வரல. சரி டைம் ஆயிடுச்சு, கிளம்பட்டா?
ஏன் கொஞ்சம் பேசிட்டு போக வேண்டியதானே?
பஸ்ஸுக்கு போக வேண்டாமா?
இந்த பஸ் இல்லைன்னா வேறு பஸ்ஸு இல்லையா, அடுத்த பஸ் போக வேண்டியதுதானே?
தெரியாத மாதிரி பேசாத. சுனில் வருவோம்ல, ஏய் லேட்டுன்னு கேட்டால் என்ன சொல்ல?
ஏதாச்சும் எழுத லேட் ஆயிடுச்சு, உட்காந்து எழுதிட்டு வந்தோன்னு சொல்ல வேண்டியதுதானே?
ம், அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு எழுத வேண்டியதானம்மா? நான் அவன்கிட்ட சொல்ல முடியுமா? சரி கிளம்புறேன்.
ஒரு 5 நிமிஷம் பேசிட்டு போயேன்டே.
வீட்டுக்கு போயிட்டு கால் பண்ணுறேன், சரியா?
வீட்டுக்கு போனால் எழுதணும் படிக்கணும். இதில் வேறு உங்கள் அப்பா உங்கள் அம்மா வந்துருக்குங்க. ரொம்ப நேரம் பேசுகிற மாதிரி தான் வீட்டில் போய். சரி அதெல்லாம் இருக்கட்டும். என்ன உங்கள் அக்கா மாமாட்ட பேசிட்டே எப்படி?
ஏய் கேட்க இப்போ
சும்மா தான். உங்கள் அக்காவுக்கு வேலை கிடச்சிருக்குன்னு சொன்னால, வேலைக்கு போகலையா வரலையா?
சர்டிஃபிகேட் வாங்கலாம், லெட்ரு வந்திருக்கு, வேலை வந்திருக்கு. ஆனால் அவள் என்ன சூஸ் பண்ணுறான்னு தெரில. வருவான்னு நினைக்கேன். அப்போ தான் சர்டிஃபிகேட் வாங்க முடியும். ஆனால் வேலைக்கு போகணுமா போகலையான்னு மாமா என்ன சொல்லிச்சுன்னு தெரில.
ஏன் சுனில் ஒன்றும் சொல்லலையா?
நான் அக்கா மாமா பற்றி அவன்கிட்ட எதுவும் கேட்க மாட்டேன். அவனா சொன்னால் கேட்டுக்கிடுவேன்.
உங்கள் அக்கா உங்கள் வீட்டுக்கு வந்து தானே போனாங்க, பிறகு நீ ஏன் பேச மாட்டேக்க?
அவள் ஃபோன் பண்ணல, அதனால் நானும் பேசலை.
உன் மாமாட்ட பேச மாட்டியா?
மாமாட்ட பேச மாட்டேன். அது எங்கள் அப்பாவுக்கும் எங்கள் மாமாவுக்கு சண்டை இல்லை, நான் எப்படி பேச முடியும்?
உங்கள் அப்பா உங்கள் அக்காட்ட பேசத்தானே செய்தாங்க. உங்கள் அக்கா உங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்கல்ல?
அக்கா வந்துட்டா. அப்பாவுக்கு அக்காவை ரொம்ப பிடிக்கும், அதனால் ஒன்றும் சொல்லலை, பேசிப்போம். ஆனால் கூட்டிகிட்டு போனது அண்ணன் தானே, அதனால தான் அப்பா விட்டுருக்கு பேசும். மாமா வந்து விட்டுருக்காது, சண்டை பெருசாக இருக்கும்.
சரி, நீ லவ் பண்ணுற விஷயம் உங்கள் அக்காவுக்கு தெரியுமா?
நான் அவட்ட பேசலைல்ல, சொல்லலை.
பேசினா அப்படி சொல்லியிருப்பியா?
சரி நேரம் ஆயிடுச்சுடா, சும்மா வந்துடுவான்.
எதுக்கு இப்படி போகிறேன் போகிறேன்னு சொல்லிட்டே இருக்க?
அப்புறம் பஸ்ஸு போயிடும்லடா.
சரி பஸ் போனால் என்ன, நான் பைக்கில் வந்து விடட்டா?
எதுக்கு பிரியாமணி சிவானை கொண்டு கூட போய் தான் மாட்டிக்கிட்டாங்க தெரியுமா? அதேமாதிரி நீ என்னை மாட்டி விட போறியோ?
வீட்டுக்கு போனால் பேச மாட்டேங்கிற, இங்கேயும் பேச மாட்டேங்கிற, சரியா? அப்போ என்ன அர்த்தம்? சரி எங்கேயாச்சும் அவுட்டிங் போமா?
என்னது? நான் வரல, நான் தனியாக வெளியே வர மாட்டேப்பா.
ரெண்டு பேர் தானே போகிறோம், நான் வரலாம்.
ஆஹா நான் வரல. ஏய் தேனு, நேரம் ஆகுதுடி, மாமா வந்துடுவாண்டி.
என்ன மாமாவா? அது யாரு? உங்கள் மாமா அக்கா வந்திருக்காங்களா என்ன?
அவள் சுனில சொல்லிட்டு இருக்கா, பெரிய மாமா சத்தம் அடிச்சு நீ வாடா போடான்னு சொல்லக்கூடாது சுனில அப்படின்னு. அதான் அவ மாமான்னு கொடுத்தா.
அப்போ நீ மட்டும் சுனிலும் கூப்பிடுத?
அவளுக்கு மாமா தான் உண்டு, எனக்கு அவன் மாமன் கிடையாதுல்ல.
உங்கள் அண்ணன் நீ மாமா தானே கூப்பிடுத?
அது அக்கா அப்படியே கூப்பிட்டுட்டா மாமாவை. அக்கா கூப்பிட்டானா அதனால நானும் கூப்பிட்டுட்டேன். சுனில் அத்தை பையன் தானே, அப்புறம் அவன் எல்லோரும் நாங்கள் எல்லோரும் ஒன்றா தானே படிக்கோம், அதனால் அப்படியே கூப்பிட்டு பழகிட்டு.
அப்போ அத்தனை கூப்பிட வேண்டியதுதானே?
ரொம்ப முக்கியம் உனக்கு இப்போ அது கவலையாக இருக்கா? சரி கிளம்பு.
போகிறேன் போகிறேன்னே சொல்லிட்டு இருக்குது. ஏ மகேஷ், தேனு இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கியா? வீட்டுக்கு போகணும்னு நினப்பில்லையா?
அச்சோ சொன்னல தேனு.
தேனு இது யாரு கையை பிடிச்சி பேசிகிட்டு இருக்கு?
சுனிலே
Hi bro.
ரொம்ப முக்கியம், அமைதி இரு.
தேனிதி யாருன்னு கேட்டேன்.
இவங்க சீனியர்டா, ஒரு நோட்டு கேட்டாங்க ப்ரிப்பேர் பண்ணதுக்கு, அதுதான் வாங்கிட்டு போனாங்க, வாங்கலான்னு வந்தேன்.
உண்மையாப்பா?
ஆமாடா. ஏ கேட்க அப்படி?
இல்லை கேட்டேன். நோட்டு வாங்கிட்டியா?
ம் வாங்கிட்டேன்டா.
சரி போமா.
ம் போவேன்டா. சரி வரேன்.
சரி கால் பண்ணு.
கால் பண்ணுறேன், நீனே கால் பண்ணிடாத.
பேக்குங்க.
பேக் அங்கே வெளியே தாண்டா இருக்குது, நான் வரேன். போகும்போது இட்டு போ.
சரி முன்னாடி போ.
மகேஷ், சுனிலுக்கு டவுட் வந்துருக்குமா? தெரியலே தானே. வான்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ பேசிட்டே இருக்க. போகிறேன்னு சொன்னால் விடுதானான்னு பாரு. மகேஷே, சுனில் வீட்டில் போய் எதுவும் கேட்டானாலும் இல்லை இப்போ போகும்போது கேட்டானாலும் இல்லைன்னு சொல்லிடுறேனே. சொல்லிடாத, உளறிடாத. சரி நான் சொல்ல மாட்டேன்.
போங்க பஸ்ஸுக்கு நேரம் ஆகுதுல, என்ன பேசிகிட்டு இருக்கே ரெடி வரும். ரசிதா.
சார்.
ஹேமா வர சொல்லு. வரும்போது ஃபைல் எடுத்துட்டு வர சொல்லு.
ஆ சரிங்க சார்.
சேலரி ஃபைல் எடுத்துவாமா நீ?
ஓகே சார், எட்டு வரேன். May come in sir?
உள்ளவா.
சார் கூப்பிட்டீங்களா?
நீ எனக்கு மெயில் அனுப்புனடா, அதை ரீசெக் பண்ணியா?
என்னாச்சு சார்?
செக் பண்ணியா பண்ணலையா? Say yes or no.
Yes sir.
ஃபைலை கொண்டா. இது செக் பண்ண பிறகு போட்ட ஃபைல் தானே?
Yes sir. உங்களுக்கு மெயில் பண்ணவர் தான் இந்த ஃபைல் போட்டது.
என்ன நினச்சிட்டு வேலை பார்த்துட்ருக்க? ஆ, வேலைக்கு வந்தால் ஒழுங்காக வேலையை பார்க்கணும். அதை விட்டுட்டு இல்லை ஒழுங்காக பார்க்க முடியாதுன்னா பேசாமல் போயிட்டே இருக்கணும் இடத்த காலி பண்ணி. அதை விட்டுட்டு தேவையில்லாத ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை பார்க்கணும் இல்லை கேட்க? ஆ, ஒரு வேலையை உனக்கு ஒழுங்காக செய்ய முடியாதா? புடி போ. திரும்ப என்ன தப்பு விட்ருக்குன்னு போய் பாரு ஒழுங்கா. வேலையில் இருக்கும்போது வேலை மட்டும்தான் கவனமாக இருக்கணும், புரியுதா? யாரை பிரிக்கலாம்? ஆ, இதே வேலையை மைண்டை யோசிச்சுட்டு இருந்தால் என்ன செய்யலாம்? இதே யோசிச்சுட்டு இருந்தால் இப்படி தான் வேலை நடக்கும். ஒவ்வொன்றையும் இப்படி ஒவ்வொரு ஃபைலையும் நாங்களே கரெக்ஷன் பண்ணி கரெக்ஷன் பண்ணி பார்த்து பார்த்து உங்கள்கிட்ட சொல்லி திருத்துறதுக்கு அதை நாங்களே செஞ்சுட்டு போயிடலாமா? அப்புறம் நீங்கள் எதுக்கு ரெடி ஆகிட்டுனா உடனே தூக்கி கொண்டு நீட்டக்கூடாது, புரியுதா? உடனே தட்டிட வேண்டியதா மெயிலு. ஆ, அதில் என்ன கரெக்ஷன் இருக்கா, அது ஓகேவா, அவுட்புட் பார்த்தாச்சா, அதான் அந்த வெரிஃபிகேஷன்லாம் கிடையவே கிடையாது. என்ன ஆஃபீஸ்க்கு வந்தால் வேலையை மட்டும் பார்க்கணும், ஆஃபீஸ் வேலையை மட்டும், புரியுதா? எவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, யாரை கரெக்ட் பண்ணலாம், ஃபேமிலி பிரிக்கலாம், இதே மைண்டில் எண்ணத்தில் இருக்கக்கூடாது, புரியுதா? இதுவே ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டாக இருக்கட்டும் வான் பண்ணுறது. இன்னொரு தடவை இந்த மாதிரி மிஸ்டேக்கோடு வந்துச்சு அதுக்கப்புறம் தான் இருக்கும் உனக்கு.
பவி, ஃபோன் அடியா மாமாக்கு.
ஏன் உன் ஃபோன் எங்கடி?
எல்லாம் நீ ஃபோன் வச்சிருக்க தைரியம் தான். ரூமில் இருக்குது.
இருக்கியாடி நீ? என்ன?
பவி அடிக்கான், பவி அடிக்கலாம், இவன் இந்த லூஸ் அடிச்சிட்ருக்க.
சரி உன் மச்சாட்ட பேசு. நானே பேசினா அப்புறம் திட்டி விடும். நீ பேசு, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
என்னது எப்படி இருக்கும் மச்சான்? நல்லா தானே இருக்கு.
என்ன நக்கலாக அவங்க மச்சானை மாதிரி. மாமா நார்மலாக இருக்கா இல்லை டென்ஷனாக எதுவும் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டேன்.
எனக்கு எதுக்கடி கொத்து விடுதே?
பேசு பவி.
ஹலோ பவி, சொல்லுமா. பவி, ஏ பவி,
ஆ மச்சான்.
என்னாச்சுமா? கால் பண்ணிட்டு அமைதியாக இருக்க, என்னாச்சு? இது எமர்ஜென்சியா? உடம்புக்கு எதுவும் சரியில்லையாம்மா? வரவா?
பாருடா மச்சானுக்கு அவ்வளோ பாசமாக குழந்தைய மேலே.
சும்மா இரண்டி நீ.
பவி என்னம்மாச்சு சொல்லுமா.
மச்சான் எனக்கு ஒன்றும் இல்லை, பயப்படாதீங்க, நான் நல்லா தான் இருக்கேன். கிச்சனில் இருக்கும். அவள் ஃபோனை ரூமில் வச்சுட்டு வந்துட்டாலாம், அதை என் ஃபோன்லேருந்து அடிக்க சொன்னான். அவளை பேச சொன்ன மச்சான், அவள் நீங்கள் நார்மலாக இருக்கீங்களா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக என்னைய பேச சொல்லுவா மச்சான்.
உன்னை தெரிஞ்சுக்க தாண்டி பேச சொன்னேன், என்னை போட்டால் கொடுக்க சொன்னேன். போச்சு.
இது எமர்ஜென்சி இல்லைலாமா, நான் பிறகு பண்ணுறேன். பை.
மச்சான் நந்தினி பேசணும்.
நான் வேலையில் இருக்கேம்மா, கொஞ்சம் டென்ஷனாக இருக்கேன், பிறகு பண்ணுறேன், ஃப்ரீ ஆகிட்டு.
மாமா ஒரு நிமிஷம் மாமா,
சொல்கிறேன்ல, பிறகு பண்ணுறேன்ட்டு வை.
ஒரே ஒரு நிமிஷம்.
கொஞ்சம் கழிச்சு அடிக்கன்னு சொல்லியிருக்கலாம், வேலை இருக்குன்னு தெரிஞ்ச தெரியலையே உனக்கு? ஆ, பிறகு அடிக்கன்னு சொன்னால் இப்போ முக்கியமான வேலையில் இருக்குன்னு அர்த்தம். அதை விட்டுட்டு என்ன சொல்ல போகிற அப்படி? அங்கே எதுவும் எமர்ஜென்சி இல்லைல்ல?
எமர்ஜென்சி இருந்தால் தான் கால் பண்ணணுமா?
எமர்ஜென்சி இருந்தால் தான் கால் பண்ணணும் இல்லை. இப்போ நான் வேலையில் இருக்க, முக்கியமான ஒர்க்கில் இருக்கேன், டென்ஷனாக இருக்கேன். எமர்ஜென்சி இல்லைன்னா நான் பிறகு பண்ணுறேன்னு சொன்னால் அப்படியான்னு கேட்டுட்டு வைக்கணும்.
சாப்பிட்டீங்களா?
நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன்? டென்ஷன் படுத்தாத நீயும் சேர்ந்து வை, நான் பிறகு பண்ணுறேன்னு சொன்னால் அப்படியான்னு கேட்கணும்.
சாப்பிட்டீங்களா தானே கேட்டேன், நான் தானே கேட்கணும்.
ஒரு நிமிஷம் இரு. நீ ஏன் நின்றுருக்க? நீ 50 மினிட்ஸ் தான் டைம் உனக்கு. அதுக்குள்ளே அந்த கரெக்ஷன்லாம் சரி பண்ணி இப்போ மறுபடியும் அந்த ஃபைல் என் டேபிளுக்கு வந்தாகணும். இல்லைன்னு வச்சுக்கோ.
ம் ஓகே சார்.
போ, போய் ஒழுங்கா வேலையை பாரு.
நீங்கள் சொல்கிறீங்களாக்கும்? நீங்கள் ஒழுங்கா வேலையை பார்க்கீங்களா? ஏன்ட்ட பேசிகிட்டு இருக்கீங்க?
இப்போ வந்தேன்னு வச்சுக்கோ, செவிட்டை கிட்ட இழுத்துருவேன் நாயை. ஃபோனை வை. இதை தான் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நீயும். ஆ, நானும் உனக்கு கால் பண்ணி பேசிகிட்டு இருக்கேன், வேலையை பார்க்காம. ஆ, வேலையை பார்த்துட்டு இருக்கவனுக்கு ஃபோன் பண்ணி இந்த கேள்வி கேட்டுட்ருக்கேன்னா
சாரி, டென்ஷன் ஆகாதீங்க. நான் அதுக்கு சொல்ல மாமா, உங்கள்கிட்ட உனக்கு கேட்கறதுக்கு தான் ஞாபகப்படுத்துறதுக்கு தான் ஃபோன் பண்ணேன்.
என்ன சொல்லு?
டென்ஷன் ஆகாதீங்க, நார்மலாக கேட்டால் தான் சொல்லுவேன்.
சொல்லி தொலையாண்டி. வந்து வாட்சிருக்க பிறகு எனக்குன்னுட்டு.
மாமா ஞாபகம் இருக்கா நேற்று நைட்டு சொன்னது?
நேற்று நைட்டு சொன்னது இப்போ கேட்டால் எப்படி ஞாபகம் இருக்கும்? அது நைட்டு மறந்து போச்சு.
மறந்து போச்சா?
அதானே நானும் சொன்னேன் மறந்து போச்சுன்னு.
சரி, நானாட்டு ஞாபகம் இருக்கானா? நான் யாருன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? ஆஃபீஸ் போனோன்னே.
சத்தியமாக ஞாபகம் இல்லை. யார் நீ?
கிண்டல் பண்ணாதீங்க,
உண்மையாகவே எனக்கு ஞாபகமே இல்லை. யார் நீ?
கோவப்படுத்தாதீங்க.
வரும் நல்லா கோவம் இப்படி தான் எனக்கும் இருக்கும். நான் டென்ஷன்லாம் இங்கே உட்காந்துட்டு இருக்கேன், வேலை முடியலன்ட்டு ஃபோன் பண்ணிட்டு நீங்கள் நார்மலாக இருந்தால் தான் சொல்லுவேன். நான் திமிரடி உனக்கு சும்மா இருக்க முடியாங்க.
வீட்டில் இருக்கும்போது இந்த சிரிப்பு தானே சிரிப்பு கிடைக்காது. இப்போ ஃபோன் பண்ணி சிரிப்பு கிடைச்சே இருக்கு. ஆ இப்போ எதுக்குடி ஃபோன் பண்ண? என்ன விஷயம் சொல்லு, வேலை இருக்குது.
இப்போ நாங்களாம் வேலை இல்லாமல் வீட்டில் வெட்டியாக இருக்கோமா?
வந்தேன்னு வச்சுக்கோ தோழியை ஊச்சி போடுவேன் நாயை. வெட்டியாக இருக்க பயந்துட்டு இப்போ எனக்கு ஃபோன் பண்ணிச்சு என்னைய சாவடிக்க. சொல்லு, என்ன விஷயமா ஃபோன் பண்ண?
நேற்று சொன்னவங்களுக்கு ஞாபகம் இல்லைங்க, ஞாபகப்படுத்தி பாருங்கள்.
சொல்கிறே இல்லை, நான் ஃபோனை வைக்கிட்டேன், எனக்கு வேலை இருக்குது.
மச்சான் சொல்லுதுலடி, வேலை இருக்குல்லடி, எதுக்கு இப்போ விளாண்டுட்டு இருக்க மச்சாட்ட சொல்லேன்.
மாமா டிக்கெட் போட்டிங்களா மாமா?
என்ன டிக்கெட்டு? ஏக்கு டிக்கெட் போட்டாச்சான்னு கேட்க?
பாரு, எதுக்கு மாமா இப்படி பண்ணுதீங்க? நேற்று நீங்கள் தானே சொல்லிட்டு போனீங்க ஃபோன் அடித்து ஞாபகப்படுத்த அப்படின்னு, மறந்துடுவேன்னு. இப்போ இப்படி கேட்கிங்க. ஊருக்கு போகிறதுக்கு
அப்படியா? யார் ஊருக்கு போகிறா?
போங்க, நீங்கள் வேலையை பாருங்கள், நான் ஃபோனை வைக்கேன்.
வைக்கவா? அப்போதே வச்சிருக்க வேண்டியதுதானே. உன்னை யார் கால் பண்ண சொன்னா? ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்க. நான் ஹேமாட்ட பேசிகிட்டு இருந்தேன் தெரியுமா?
பேசுங்க உங்கள் ஹேமாட்ட.
அப்படியா? சரி நான் பேசுகிறேன், நீ வை. சரி யார் ஊருக்கு போகிறான்னு சொல்லவே இல்லை.
மிஸ்டர் துரையும் ஹேமாவும்.
வந்தேன்னு வச்சுக்கோ அடிச்சு போடுவேன். சரி சாப்பிட்டியா இல்லையா? இது சொல்லணுன்னே தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தியா இவ்வளோ தூரமாக நினச்சிட்டு.
நான் அப்போ தான் கேட்டதுக்கு பதிலே வரல.
சாப்பிட்டேன் அரை மணி நேரம், நீ சாப்பிட்டியா இல்லையா?
சாப்பிட்டுட்டேன். என்ன பேசுனீங்க ஹேமாட்ட?
ஏன் மேடம்க்கு தெரியாதா? ம் என்ன பேசியிருப்பேன்னு?
அதான் கேட்க, என்னாச்சு?
அது ஒரு ப்ராஜெக்ட்டு அனுப்பணும், அதை செக் பண்ணாமையே கரெக்ஷனோட எனக்கு மெயில் பண்ணி விட்ருக்கா. நான் அதை அப்படியே எப்படி சைன் பண்ண முடியும்? அதான் 2.5 ஆயிடு விட்டேன். அந்நேரம் நீ கால் பண்ணிட்டேன். எந்திரி லைனில் இரு, சுனில் கால் பண்ணுறேன் என்னென்னு கேட்டு வரேன்.
கான்ஃபரன்ஸ் போடுங்க மாமா.
வந்தனை துளி உரிச்சு போடுவேன். மைனியும் குழந்தைன்னு இனிமே ஒரு மணி நேரம் கதை விடுவியே. நான் இங்கே உட்காந்துட்டே இருக்கவா கேட்டுட்டு நீ தனியாக ஃபோன் பண்ணி பேசுங்க ரெண்டு பேரும்.
பேச மாட்டேன் மாமா, நீங்கள் என்னன்னு மட்டும் கேட்டுக்கிடுங்க. இல்லை வீட்டில் இருந்தாலும் உங்களுக்கு அடிக்க மாட்டான் அவன். இங்கே ஆஃபீஸில் இருக்கிற நேரம் அவன் கால் பண்ணுறான்ல, அதான் என்னன்னு கேட்டேன்.
தெரியலையே. சரி இரு, பேசாம இரு, அவன் என்ன சொல்கிறான்னு கேளு.
ம் சரி.
ஹலோ, ஆ என்ன ஃப்ரீயாக இருக்கேண்ணா? என்னடா இது முக்கியமான விஷயமா என்ன? எதுவும் அவசரமாடா? அவசரம் இல்லைண்ணா, முக்கியமான விஷயந்தான். நீ ஃப்ரீயாக இருந்தால் சொல்கிறேன், இல்லைண்ணா நீ வேலை இருந்தால் நீ வீட்டுக்கு போயிட்டு கால் பண்ணுறியா, நான் பிறகு சொல்கிறேன். முக்கியமான விஷயங்க, அப்புறம் பிறகு பேசுகிறேங்க. இல்லைண்ணா எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உன்கிட்ட சொல்லணும்னு தான் நான் கால் பண்ணேன். வேறு நீ வேலையில் இருந்தேன்னா பிறகு கால் பண்ணுண்ணா.
உங்கள் அண்ணனுக்கு எவ்வளோ வேலை இருந்தாலும் நம்ம கால் பண்ணோன்னா ஃப்ரீ மேன் தான்டா. என்னென்னு சொல்ல உங்கள் அண்ணன் கேட்கும்.
மைனி நீங்கள் லைனில் இருக்கியே, என்ன நீ மைனி கால் பண்ணியா? ஆ மைனிக்கு தானே, நான் தானே கால் பண்ண வேண்டியதான்.
ம், உங்கள் அண்ணன் தான்டா. அது பழைய காலம்ன்ற மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடிடா நானே கால் பண்ண மறந்தா கூட ஒரு நிமிஷம் கூட கட் பண்ணாதுடா. கட் ஆனாலும் திருப்பி அடிச்சிடும் நான் சொன்னதுக்காகவே. சும்மானாலும் லைனில் இருக்கும். நான் இப்போ கால் பண்ணவே மாட்டேங்கிறா. நான் கால் பண்ணால் கூட எமர்ஜென்சியான்னு மட்டும் தான் கேட்கு. கல்யாணம் முடிஞ்ச புதுசில் பண்ணோம்டா. என்ன பண்ணுற, போர் அடிக்கி பேசிட்டே இரு அப்படி சொல்லும். இப்போ வர வர ரொம்ப தாண்டா பண்ணுது உங்க அண்ணன்.
இதுக்கு தான் இப்போ லைனை கான்ஃபரன்ஸ் கொடுன்னு இருக்க. என்ன இதுக்கு தானே தனியாக பேசுன்னு சொன்னேன். ஆளை மண்டையும் பாரு.
இப்போ தான் ஆளையும் மண்டையும் பாக்கியலோ. கல்யாணத்துக்கு முன்னாடி பார்க்காம தான் லவ் பண்ணியலோ.
உனக்கெல்லாம் வாய் ரொம்ப நீளுதடி, வாயில சூடு போடணும். நைட் வந்துக்கிறேன் உனக்கு. மைனி நல்லா இப்போ பேசியல அண்ணன் சொன்ன மாதிரியே. கொழுப்பு கூடுனா தானாக எல்லாம் கூடும்ல, அப்புறம் பேச்சு அப்படி தானே பேசுவேன். சொல்லலாம் பட்னியாக போடணும்.
ஏன் எங்கள் அப்பா அம்மாலாம் எங்களுக்கு எதுவும் வாங்கி தரலையா, சாப்பாடு போடலையா? நீங்கள் தான் போடுற மாதிரி பேசுறீங்க.
இப்படி இல்லைன்னா பேசாமல் இருக்கணும், புரியுதா? எதையாவது சொல்லிட்டு இருக்காத. நான் அதை சொல்லலை பைத்தியம். உன்னையெல்லாம் வாயை மூடி இருப்பதுக்கா. சரி சொல்லுடா, என்ன விஷயம்? ஏன்னா ஊருக்கு வரேன் நல்லா மைனி கூட்டு எப்போ வரிய? உன் மைனி கிட்ட கேளு, குதிப்பாக கடந்து ஒரே.
ஆமாம், குதிக்காங்க பார்த்தாங்க. நான் நாளை கழிச்சு கிளம்புவேன்டா.
ஏன்னா நீ வாரலானா? உன் மைனி வருவா, நான் வர கஷ்டம். பாலா அனுப்பிவிடுதேன்.
மாமா எதுக்கு இப்படி சொல்லுதியா? நீங்கள் என்ன கூப்பிட்டு போகலையா? ஏன்டி என்ன சொன்னீங்க? நான் கூப்பிட்டு போகிறேன் தானே சொன்னீங்க. எதுக்கு இப்படி பண்ணுறீங்க? நானும் அவங்க ரெண்டு பேர்த்துட்டு போக மாட்டேன். ஏற்கனவே சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? பெரிய விஷயத்தில்
அற வாங்காத நந்தினி, அது அன்னையோடு முடிஞ்சு போச்சு. அதே என்ன மனசில் வச்சு பேசிகிட்டு இருக்கியா? அதை விடு. உங்கள் அண்ணன் தானே, கூட்டு போ, உங்கள் அண்ணன் கூட போயிட்டு வா.
நான் யாரு கூடயும் போகல. என்னை தனியாக அனுப்பி வைக்கிறதா வைங்க, நான் வேணால் தனியாக போகிறேன். இல்லைன்னு நீங்கள் கூப்பிட்டு போங்க. நான் வேறு யாரு கூடயும் போக மாட்டேன் சொல்லிட்டேன்.
நீ அடி தான் வாங்க போகிறேன்னு நினைக்கிறேன். உன்னைய மட்டும் தனியாக அனுப்ப முடியுமாடி? பிள்ளைய வச்சுக்கிட்டு நீ மட்டும் இருந்தாலும் தனியாக போகணும் இருந்தாலும் துரத்துக்கிட்டு இருப்பேன். என் பிள்ளைய உன்னைய நம்பி அனுப்ப முடியுமா? ஒன்று பண்ணு, நீ மட்டும் போய் கிளம்பி போ, என் பிள்ளை இங்கே இருக்கட்டும்.
நான் ஃபோனை வைக்கிறேன்.
உடனே இருந்தாலும் மூக்கு மேலே கோவம் மட்டும் வந்துடும். சரி நந்தினி, இன்னைக்கு பேசணும் உனக்கிட்ட சொல்லி வச்சு சாயந்தரம் வந்த உடனே. சரியா? இன்னும் கோவத்தில் உட்காந்துட்டு இருக்காத.
நான் சொன்னது சொன்னது தான், அவ்வளோதான். உன் தங்கச்சிட்டையும் பேச மாட்டேன். எனக்கு அண்ணனும் யாரும் இல்லை.
நந்தினி கோவப்படுத்துகிற நந்தினி, நீ ஃபோனை வை, நான் வீட்டுக்கு வந்து பேசிக்கிறேன். சுனிலே நீ சொல்லுடா, கட் பண்ண நந்தினி. நீ
சரி, கட் பண்ணுறேன்.
சொல்லுடா சுனிலே, என்ன விஷயம்? ஏன்னா இன்னைக்கு காலேஜ் முடிஞ்சு ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் வரவே இல்லைண்ணா, வெளியே வெயிட் பண்ணிட்டே இருந்தேன். அப்புறம் சரி ரொம்ப நேரம் ஆகிட்டேன், பஸ்ஸு போயிருன்னு சொல்லிட்டு உள்ளே போனேண்ணா. சரி என்னாச்சு வீட்டு ரெண்டு பேர்த்துக்கும்? ஒன்றும் ஆகலைண்ணா, நான் உள்ளே போனேன்ல, வெளியே காலேஜுக்குள்ளே தான் கிரௌண்டில் ஒரு இடத்துல நின்று ஒரு பையன்ட்ட நின்று பேசிகிட்டு இருக்கா தேனு. பையன்கிட்டயா? தேனா?
ஆமாண்ணா, தேனு தான் பேசிகிட்டு இருக்கேன். தேனு கையை அந்த பையன் பிடிச்சி வச்சுருந்தான், பிடிச்சி பேசிகிட்டு இருந்தான். இவளும் பேசிகிட்டு தான் இருந்தா. மகேஷு கூட சும்மா தான் நின்றுட்டு இருந்தா. நீ போகும்போது பேசிகிட்டே இருந்தா? என்ன பேசினான்ட்டு கேட்டியா? பேசிகிட்டு இருந்தா. அந்த பையன் ஏதோ சொல்லிட்டு இருந்தானா, நான் கவனிக்கலை. பிறகு மகேஷையும் தேனையும் கூப்பிட்ட உடனே அப்படியே நிப்பாட்டிட்டான். ஆனால் நான் தேன்கிட்ட கேட்டேன், இது யார் தேனு அப்படின்ட்டு. கையை வச்சு பேசிகிட்டு இருக்காங்கன்னு நான் சொன்னேன்னா அந்தால கையை எடுத்துட்டான் அந்த பையன். சரி, யாருன்னு சொன்னான்? சீனியர் பையன் சொன்னான். அப்புறமா ஏதோ புக்கு ரெஃபர் பண்ண கேட்டாங்க, அதான் கொடுத்தேன், வாங்கிட்டு போகலான்னு வந்தேன் அப்படின்னா. உண்மையாக பொய்யான்னு எனக்கு தெரிலண்ணா. ஆனால் சொன்னது உண்மை மாதிரி தெரியலை. கையை பிடிச்சி பேசிகிட்டு இருக்கான், இவனும் பேசிகிட்டு இருக்கான். இந்த ரெண்டு பேருக்கும் இந்த சென்னி வாக்கில் ரெண்டு விட்டு இழுத்துட்டு வர வேண்டியதாண்டா நீ. ஒன்றும் சொல்லல, பசங்க நேரம் ஆயிடுச்சு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்தேன். சரி, இனிமேல் பேசினா வேணால் ஃபோட்டோ எடுத்து எனக்கு அனுப்பிவிடு. அதுக்கப்புறம் அந்த பையன் ஃபோட்டோ கிடச்சாலும் எனக்கு அனுப்பிவிடு, சரியா? யார் என்னன்னு விசாரி, நான் ஊருக்கு வரும்போது பார்த்துக்குறேன். இது மகேஷ்க்கும் தெரியும் அப்படி தானே? மகேஷ்க்கும் சேர்ந்து தான் நின்று பேசிகிட்டு இருந்தாலாம். பேசினாலும் என்னென்னு தெரிலன்னா பேசுவாளான்னு தெரில. ஆனால் தேனு கூட தான் பக்கத்தில் நின்றுட்டு இருந்தான். ஆனால் அவ்வளோ கிளாஸ் பையன் இல்லைண்ணா. சரி, நீ டவுட் வந்த மாதிரி காட்டிக்காத அவ்வளோட்ட, சரியா? நான் 2 நாளில் ஊருக்கு வந்துடுவேன், நாளை கழிச்சு வந்துடுவேன். அதுக்கப்புறம் பார்த்துக்குறேன், சரியா? நீ என்கிட்ட சொன்னேன்னு அவ்வளோ தெரிய வேண்டாம். உனக்கும் சந்தேகம் வந்த மாதிரி நீ காட்டிக்காத, சரியா? ஆ சரிண்ணா. சரி வைக்கிறேன், நான் வீட்டுக்கு போயிட்டு பண்ணுறேன். இந்த விஷயம் எனக்கு மட்டும் தான் தெரியணும், வீட்டில் யாருக்கும் தெரியக்கூடாது, சரியா? உங்கள் மைண்டு சொல்லிகிட்டு இருக்காத. சரிண்ணா, சொல்லலை. சரி வைக்க.